Welcome to Vani Veetu Samayal. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி வந்து Millat dosa எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. மில்லட் தோசைன்னா நம்ம எந்த மில்லட் கிடைக்குதோ அந்த மில்லட்டை வச்சு செய்யலாங்க. உங்கள் விருப்பம். ஒவ்வொரு வாட்டி ஒவ்வொரு மாதிரி விதவிதமாக மில்லட் சேர்த்து செய்யுங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒரு 3 ரகம் மில்லட் சேர்த்து செஞ்சு பாருங்கள். அதுக்கப்புறமா ஒரு 4 ரகம் வெரைட்டி வெரைட்டியாக செஞ்சு மாற்றி மாற்றி செஞ்சு பாருங்கள். அந்த மாதிரி நம்ம உடம்புக்கு எல்லா மில்லட்டும் சேர்த்து செஞ்சால் உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. இதெல்லாம் மறந்து போன ரெசிபிஸ் எல்லாமே இப்போ எல்லாருமே நல்லா யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாத்துலேயுமே சக்தி இருக்குது, நல்லது உடம்புக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க. கண்டிப்பாக இது எல்லாமே எனக்கு செஞ்சு பார்க்கலாம். இன்றைக்கி நான் பண்ண போகிற ரெசிபி வந்து என்னன்றதை எப்படின்றத பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த மில்லட் தோசைக்கு வந்து உளுத்தம் பருப்பு ஒரு டம்ளர் உளுத்தம் பருப்பு எடுத்துக்கிறேன். ஒரு டம்ளர் உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கிறேங்க. அதுக்கப்புறமா உளுத்தம் பருப்பு எல்லாருக்குமே தெரியும், நல்லா நம்மளுக்கு இடுப்புக்கு ரொம்ப நல்லது, லேடிஸ்க்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்க. இது வந்து ராகி, அதாவது ராகி வந்து அரை கப் எடுத்திருக்கேன் நான். கேழ்வரகு. இந்த ராகியில் வந்து சர்க்கரை அளவை ரொம்ப கட்டுப்படுத்துங்க, அவ்வளோ நன்மை இருக்குதுல. அதே மாதிரி எலும்பு வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும், அந்த அளவுக்கு உதவுது. தோலுக்கும் ரொம்ப நம்ம சருமத்துக்கு ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி முடி வளர்ச்சியும் நல்லா பாதுகாக்கும். அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப வலிமையான பொருள் இந்த ராகி. அதுக்கு அடுத்து வந்து நம்ம சோளம், வெள்ளைச்சோளம் பார்க்கலாங்க. இதுவும் பாதி டம்ளர் தான். எந்த கப்பில் அளந்தேனோ அதுலேயே அளக்கிறேங்க. சோளம் வந்து ரொம்ப நியூட்ரிஷன் வேல்யூ அதிகமாக இருக்குங்க இதில். இதுவும் வந்து உங்களுக்கு நம்மளுக்கு எலும்புக்கும் இருதயத்துக்கும் ரொம்ப நல்லது. அதுவும் இல்லாமல் சுகரை வந்து இதுவும் கட்டுப்படுத்தும். சுகரை மெயினாக கேன்சர் வராமல் தடுக்குங்க. அதை வந்து கேன்சர் செல்லை வந்து அதிக வளராமல் இது கண்டிப்பாக கட்டுப்படுத்தும். அந்த அளவுக்கு நல்லது. அதுக்கப்புறமா சாமையும் அரை கப் எடுத்துக்கிறேன். சாமையும் அரை கப்பு சேர்த்துக்கிறேங்க. இதுவும் தோலுக்கு ரொம்ப நல்லது. அதே மாதிரி சுகர் லெவலையும் கட்டுப்படுத்தும். ஜீரண சக்தி ரொம்ப நல்லதுங்க. ஜீரண சக்திக்கு நல்லா இது உதவும். இதுவும் கேன்சர் வராமல் தடுக்குங்க. அவ்வளோ நல்லதுங்க இதெல்லாம். அதனால தான் முன்னெல்லாம் அரிசி, பச்சரிசி, புழுங்கரிசி அந்த அதெல்லாம் ரொம்ப அவாய்ட் பண்ணிட்டு இந்த மாதிரி எல்லா தானியத்தையும் சிறுதானியத்தெல்லாம் ரொம்ப அதிகமாக யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ திரும்பவும் எல்லாரும் நல்லா இதெல்லாம் பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. உடம்புக்கு நல்லது. அதுக்கப்புறமா என்ன பண்ணுறோன்னா திணையும் ஒரு பாதி கப் எடுத்துக்கலாம்.
இதுவும் அதே தாங்க, எலும்புக்கும் இருதயத்துக்கும் ரொம்ப நல்லது, ஹார்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இதெல்லாம் சேர்க்கறதுனால நம்ம சின்ன பசங்களுக்கும் ரொம்ப நல்லது, சக்தி வாய்ந்தது. இது வந்து நீங்கள் சாதாரண இட்லி தோசை தான் பசங்க சாப்பிடுவாங்க, இதெல்லாம் சாப்பிட மாட்டாங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்க, இட்லி போடும்போது கொஞ்சம் ஒரு 5 டீஸ்பூன் இருக்கிற மாதிரி இல்லை 6 டீஸ்பூன் இருக்கிற மாதிரி சோளத்தை போட்டு ஒரு வாட்டி இட்லி வைங்க. தோசை அரைக்கும்போது இந்த சாமை, தெனை இந்த மாதிரி ஏதாவது ஒரு 5-6 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இல்லை ராகி, இந்த மாதிரி எல்லா சிறுதானியத்தையும் ஏதாவது ஒரு சிறுதானியமாவது சேர்த்து இட்லி தோசை சுட ஆரம்பிங்க. எப்படியாவது அந்த பசங்க உடம்புக்கு சேர்ந்துரும், ரொம்ப நல்லது. இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. நான் வந்து இப்போ உளுத்தம்பருப்பு இல்லாமல் 4 வகை தானியம் சேர்த்துருக்கேன். இதோட வந்து நம்ம அரிசி சேர்க்க மாட்டோம். அதனால் இதுக்கு நான் என்ன பண்ணுறேன்னா அவல் வந்து வெள்ளை, சிகப்பு எதுவாவது எடுத்துக்கலாம். நான் வந்து சிகப்பு அவல் எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு பாதி டம்ளர் எடுத்துக்கிறேங்க. பாதி டம்ளர் தான் இருக்குது. இது அப்படியே சேர்த்துக்கிறேன். இவ்வளோதாங்க. இதை எல்லாமே ஒன்றா சேர்த்து நல்லா கலந்துட்டு ஒரு 2-3 வாட்டி தண்ணி ஊற்றி நல்லா அலம்பி எடுத்துருங்க. அலம்பிட்டு ஒரு 6 மணி நேரம், குறைஞ்சது 6 மணி நேரமாவது நல்லா ஊறணும். ஊறின பிறகு இன்னொரு முறை தண்ணியை வடிகட்டிட்டு அதுக்கப்புறமா ஃப்ரெஷ்ஷாக தண்ணி ஊற்றி அரைச்சிடுங்க. மிக்சிலையும் அரைக்கலாம், கிரைண்டர்லையும் அரைச்சலாம். நைஸாக அரைக்கணும். அரைச்சிட்டு அதுக்கப்புறமா ஒரு 6-7 மணி நேரம் ஊறணும். ஊற வச்சு நம்ம தோசை சுட்டாதான் உடம்புக்கு நல்லது, ரொம்ப நல்லாயிருக்கும். சூப்பரான Millat dosa ரெடி ஆகிடும். இதை நான் 4 ஊற போட்டுட்டு கழுவிட்டு ஊற போட்டு அதுக்கப்புறமா உங்களுக்கு நாளைக்கு எப்படி தோசை சுட்டு பார்க்க காமிக்கிறேங்க. ஓகேவா? முக்கியமாக இதுக்கு வந்து 1 டீஸ்பூன் வெந்தயம் சேர்க்கணுங்க. நான் சொல்ல மறந்துட்டேன். இதுக்கு வந்து 1 டீஸ்பூன் வெந்தயம் இதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு எல்லாம் மொத்தமாக நம்ம கலந்துட்டு கழுவிட்டு அதுக்கப்புறமா ஊற வைக்கலாம். ஓகேங்களா? இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மில்லட் தோசைக்கு அரைச்சி வச்சிருந்தோம் இல்லையா, எவ்வளோ நல்லா புளிச்சிருக்கு பாருங்கள். இப்போ வந்து இதை நல்லா கலந்துக்கலாம். நல்லா கலந்துட்டு தண்ணி பார்த்து சேர்த்துட்டு அப்படியே தோசை வாக்க வேண்டியதாங்க. எப்படின்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், சாதாரண தோசை ஊற்றுற மாதிரியே தாங்க ஊற்றணும்.
நல்லா மொருவலாக வருங்க. அரிசி இல்லாமலேயே நம்ம Millat dosa ஊற்றலாம், சூப்பராக இருக்கும். அந்த அவல் வச்சு அவல் சேர்த்துருக்கிறதுனால நல்லா வரும். இதுலேயும் தென்னை அரிசியெல்லாம் இருக்கு இல்லையா, சூப்பராக வருங்க. எந்த ஒரு பயமும் இல்லை, உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதை நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ஓகேவா? சுட்டு எடுத்துகிட்டு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், தோசை சூப்பராக வந்திருக்குங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இதுக்கு வந்து நான் தக்காளி வெங்காயம் போட்டு அரைச்சி ஒரு சட்னி அரைச்சிருக்கேன். இது மாங்காய் துவையல். வெண்ணெய் கூட வைக்கலாங்க, சூப்பராக இருக்கும். இதை தொட்டு சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.